தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan F M. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள் வாசிப்பவர் அழகரத்தினம் நிஷாந்தன். செய்தி ஆசிரியர் வி எஸ் சிகாமணி. முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் அமுல்படுத்தப்பட்டுள்ள அவசரகால நிலை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. காலி பெந்தர பகுதியில் எழுபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருளுடன் இருவர் கைதாகினர். நாட்டின் முன்னணி பொருளாதார மத்திய நிலையங்களை தனியாரதொரு நிறுவனத்திடம் ஒப்படைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கிரிக்கெட் உலகக்கிண்ணம் இன்று வடமாகாணத்தில் காட்சிப்படுத்தப்படுகிறது. காசாவின் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் குறைந்தது முப்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டனர்.
உள்நாட்டுச் செய்திகள்.
டிட்வா சூறாவளியின் பின்னர் நாட்டில் அமுல்படுத்தப்பட்ட அவசரகால நிலை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த இருபத்தி எட்டாம் திகதி அமுலாகும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அவசரகால நிலை நீடிக்கப்பட்டு புதிய விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
பொது அவசர நிலை காரணமாக பொது பாதுகாப்பு, பொது ஒழுங்கை பாதுகாத்தல் மற்றும் சமூகத்தின் வாழ்க்கைக்கு அவசியமான பொருட்கள் மற்றும் சேவைகளை பராமரித்தல் ஆகியவற்றின் நலன்களுக்காக அவசரகால நிலையை நீடிப்பது பொருத்தமானது என தாம் கருதுவதாக ஜனாதிபதியால் வெளியிடப்பட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொது பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களுக்கு அமைய அவசரகால நிலை நீடிக்கப்பட்டுள்ளது. காலி பெந்தர பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களையும் நீதவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. முன்னதாக எழுபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஐந்து கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் சந்தேக நபர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பெந்தர பகுதியில் போதைப் பொருளை விநியோகிக்க முயற்சித்தமை தொடர்பில் கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாட்டின் பொருளாதார மத்திய நிலையங்கள் ஐந்தினை நிர்வாக கட்டமைப்பில் இருந்து நீக்கி தனியானதொரு நிறுவனத்திடம் ஒப்படைப்பதற்கு அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானத்திற்கு எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பொருளாதார மத்திய நிலையங்களின் வர்த்தக நிலைய உரிமையாளர்கள் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் வசந்த சமரசிங்கவிடம் இந்த எதிர்ப்பை வெளியிட்டனர். தம்புல பொருளாதார மத்திய நிலையத்தில் வர்த்தக மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவின் தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர்கள் தமது ஆட்சேபனைகளை முன்வைத்தனர். புதிய நிறுவனம் ஒன்றை ஸ்தாபித்து அதற்கு ஏழு பணிப்பாளர்களை நியமித்து தற்போது முகாமைத்துவ நிதியத்தின் கீழ் நிர்வகிக்கப்படும் நாட்டின் ஐந்து பொருளாதார மத்திய நிலையங்களை இந்த நிறுவனத்தின் கீழ் கொண்டு வருவது குறித்து வர்த்தகர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. இதன்படி தம்புள்ள, நுவரெலியா, தம்புத்தேகம, கெப்பட்டிபொல, நாராயண்பெட்டி ஆகிய பொருளாதார மத்திய நிலையங்களை இந்த புதிய நிறுவனத்தின் கீழ் கொண்டு வருவதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. பொருளாதார மத்திய நிலையங்கள் மூலம் கிடைக்கும் மாதாந்த வாடகை மற்றும் நிர்வாக பணம் அனைத்தும் அடுத்த மாதம் முதல் இந்த நிறுவனத்திற்கு செலுத்தப்பட வேண்டும் எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். இந்த நிலையில் எந்தவித முன் அறிவிப்புமின்றி திடீரென்று அமைச்சருக்கு தேவையான குழுக்களை நியமித்து தமது வர்த்தக நிலையங்களை நிர்வகிப்பதற்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என வர்த்தக நிலைய உரிமையாளர்கள் இதன்போது அமைச்சரிடம் தெரிவித்தனர். இதற்கு பதிலளித்த அமைச்சர் புதிய திட்டத்தின் ஊடாக விவசாயிகள் மற்றும் வர்த்தகர்களின் உரிமைகள் எந்தவிதத்திலும் பறிக்கப்படாது என குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் அமைச்சரின் இந்த கருத்துக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த வர்த்தக சமூகம் தமது வர்த்தகத்தை மற்றுமொரு தரப்பிடம் ஒப்படைக்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளது.
தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் முன்னெடுக்கப்பட்ட நீதிக்கான சாட்சி நூதன போராட்டத்தின் போது கலந்து கொண்ட நேரம் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
தமிழர்களுடைய விடுதலை போராட்ட வரலாற்றின் பேரிலே அரசியல் கைதிகள் சிறையிலே சொல்லொணா துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். முப்பது ஆண்டுகள் கடந்து முப்பத்தோராவது வருடம் இன்றைக்கு ஆரம்பிக்கப்படுகின்றது. அந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்காக ஒரு நூதனமான முறையில எங்களுடைய போராட்டம் அமைந்திருக்கின்றது. அரசியல் கைதிகளுடைய விவகாரங்கள் அரசியல் ரீதியான தீர்மானங்களை எடுத்து விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது உண்மை, அதில் மாற்ற கருத்துக்கு இல்லை. எனவே இவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு, தொடர்ச்சியான கோரிக்கை. ஆயுத போராட்டம் முடிந்து பதினாறு ஆண்டு கடந்துள்ள நிலையில சிறையில வைத்திருக்கின்றது எந்த விதமான நியாயமும் இல்லை. எனவே அவர்கள் உடனடியாக விடுவிக்கப்படணும் என்பது எங்களுடைய வலுவான கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கிறோம்.
கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மணலேற்றிச் சென்ற பாரவூர்தி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டமை தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. புளியம்பொக்கனை பகுதியிலிருந்து ஏ முப்பத்தி ஐந்து வீதியூடாக பயணித்த பாரவூர்த்தியை காவல்துறையினர் இன்று காலை நிறுத்துமாறு கட்டளையிட்டுள்ளனர். எனினும் காவல்துறையினரின் கட்டளையை மீறி பயணித்த பாரவூர்தி மணலை கொட்டிவிட்டு தப்பிச் செல்ல முயற்சித்துள்ளது. இதன்போது காவல்துறையினரால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பாரவூர்த்தியின் சாரதி தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சட்டவிரோதமாக மணல் கொண்டு செல்லப்பட்ட பாரவூர்த்தியை தர்மபுரம் காவல்துறையினர் தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இலங்கையின் புதிய கணக்காய்வாளரை நியமிப்பது தொடர்பான இழுபறி நீடித்து வரும் நிலையில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை அரசியலமைப்பு பேரவை மீண்டும் கூடி ஆலோசிக்க உள்ளது. மூத்த பிரதி கணக்காய்வாளர் நாயகம் எல் எஸ் பி ஜெயரத்னவின் பெயரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் பரிந்துரைத்துள்ளார். முன்னதாக அவரது பெயர் நிராகரிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது மீண்டும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் கணக்காய்வாளர் நாயகம் சூலந்த விக்ரமரத்ன ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த ஒன்பது மாதங்களாக இந்த பதவி வெற்றிடமாகவே உள்ளது. தற்போது தர்மபால கம்மன்பில தற்காலிகமாக இந்த பதவியை வகித்து வருகிறார். எனினும் அவர் நிரந்தர பதவிக்கு இன்னும் பரிந்துரைக்கப்படவில்லை. சிரேஷ்டத்துவத்தின் அடிப்படையில் தர்மபால கம்மன்பிலவே நிரந்தர கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்கப்பட வேண்டும் என மகாநாயக்க தேரர்கள் அரசாங்கத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை சிவில் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் புதிய உறுப்பினர்களுடன் பேரவை கூடிய போதிலும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை.
வீதிகளுக்கான வேக கட்டுப்பாட்டை புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய வீதி பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த நடவடிக்கை எதிர்வரும் மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னர் நடைமுறைக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அந்த சபையின் தலைவர் மஞ்சுள குலரத்ன தெரிவித்துள்ளார். வாகனங்களின் வேகத்தை குறைப்பதற்கு அல்லது வேகத்தை அதிகரிக்க வேண்டிய வீதிகளை அடையாளம் காணவும் அதற்கு தேவையான ஏற்பாடுகளை வழங்கும் வகையிலும் தரவுத்தளத்திற்கான புதுப்பிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு விடயங்கள் தொடர்பில் அரசாங்கம் வாக்குறுதி அளித்துள்ள போதிலும் அவற்றை நடைமுறைப்படுத்துவதில் இழுபறி நிலையில் உள்ளதாக முன்னாள் அமைச்சரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளருமான டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார். சூரியனின் விழுதுகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சமகால அரசியல் தொடர்பாக கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
இன்றைக்கு இந்த அரசு நல்ல பல விடயங்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டு வருகினோம். அது பேச்சோடான் இருக்குது ஒழிய நடைமுறையில் பல பல குறைவு. அப்போ இன்றைக்கு இந்த ஜேவிபி என்கின்ற என்பிபி என்ற அந்த கூட்டு கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வடகிழக்கில் தமிழ் பேசும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தான் அதுக்கு பதில் சொல்ல வேணும் என்றது என்னுடைய அனுபவத்துக்கூடாகத்தான் நான் அதை சொல்றேன். இப்போ இன்றைக்கு இந்த இப்போ எத்தனை வருஷம், இப்போ ஒன்று ஒரு வருஷம் முடிந்து ரெண்டாவது வருடம் தொடங்கி இருக்கு. அப்போ இதுக்குள்ள என்னத்தை செய்திருக்கணும்? இந்த முதல் ஒன்று ரெண்டு வருஷத்துக்குள்ள பிரதான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியவில்லை முடியாவிட்டால் ஆறு நகஞ்சி பழங்கஞ்சி என்பது போல அப்படி இதைதான் நான் நீண்ட காலமாக சொல்லிவார். ஆமாம், அந்த குறி முதல் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள தீர்த்து முடிக்க வேணும். இப்போ ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டு மூணு மாதம் போயிருக்கு.
இதேவேளை அரசியல் வரலாற்றில் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு பதிலாக அந்த பிரச்சினைகளை அரசியல் கட்சிகள் தீரா பிரச்சினைகளாகவே முன்வைத்துள்ளதாகவும் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்கம் அரசாங்கம் தான், அது அப்படித்தான் இருக்கும். இந்திய அரசாங்கம் தன்னுடைய நலன்கள் இருந்தோன்னா பிரச்சனையை பார்க்கும், இலங்கை அரசாங்கம் வந்து தன்னுடைய நலன்கள் இருந்தோன்னா பிரச்சனைகளை பார்க்கும், ஜேவிபிக்கு அப்பால மற்ற கட்சிகளை பார்ப்போம். எங்களுடைய அரசியல் வரலாற்றில் இவர்கள் பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு பதிலாக அவருடைய அணுகுமுறைகள் தீரா பிரச்சனையைத்தான் வச்சிருக்கு. இப்போ தையிட்டி பிரச்சனையை கூட என்னுடைய காலத்துல தீர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணேன். அப்ப அதுக்கு முதல்ல இந்த காணியை அளக்க வேணும். அப்ப காணியை அளக்கிறதுக்கு நாங்கள் பல இடர்பாடுகளுக்கு மத்தியில பல அழுத்தங்கள் அரசாங்கத்துக்கு கொடுத்து அந்த காணி அளக்கிறதுக்கு மூன்று தடவை நில அளவியாளர்கள் வரையக்கில போராட்டம் என்று சொல்லிக்கொண்டு எதிர்ப்பரசியல் நடத்துகிற ஒரு தமிழ் கட்சி அதை எதிர்த்து நிப்பாட்டிக்கிட்டு, அப்ப அரசாங்கம் பார்க்க எங்க எங்கன்னு பார்த்து கொண்டிருந்து அந்த சந்தர்ப்பத்தை இன்றைக்கு அந்த பிரச்சனை இன்னும் தீரா பிரச்சனையை தான் இருக்கு.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
காசாவின் பல பகுதிகளில் இஸ்ரேல் மேற்கொண்ட வான்வழி தாக்குதல்களில் குறைந்தது முப்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கொல்லப்பட்டவர்களில் பெண்களும் குழந்தைகளும் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்த மக்கள் வாழும் தெற்கு காசா நகரான கான் ஜூனிஸில் தங்கியிருந்தவர்களை குறிவைத்து உலங்கு வானூர்தி தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர சிஃபா மருத்துவமனைக்கு அருகாமையில் உள்ள குடியிருப்பு ஒன்றின் மீது மேற்கொண்ட தாக்குதலில் மூன்று குழந்தைகளும் இரண்டு பெண்களும் கொல்லப்பட்டனர். கடந்த அக்டோபர் மாதம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டம் அமுலுக்கு வந்துள்ள நிலையில் மேற்கொள்ளப்பட்ட பாரிய தாக்குதல்கள் இவை என பாலஸ்தீனிய தரப்பினர் தெரிவித்துள்ளனர். நேற்று முன்தினம் ஹமாஸ் ஒப்பந்தத்தை மீறியதற்கு பதிலடியாகவே இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு தரப்பினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவித்துள்ள இஸ்ரேல், நிலத்திற்கு அடியில் உள்ள பயங்கரவாத கட்டமைப்பு, ஆயுத கிடங்குகள் மற்றும் ஏவுகணை தளங்கள் போன்றவையே இலக்கு வைக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் தாக்குதலுக்குள்ளான பிரதேசங்களில் உள்ள இருப்பிடங்களின் இடிபாடுகளில் இருந்து உடலங்கள் மீட்கப்படும் காட்சிகளை காசா ஒளிபரப்புவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள். வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இலங்கையின் மொத்த உத்தியோகபூர்வமான கையிருப்பு சர்வதேச பொருளாதார சவால்களுக்கு மத்தியில் ஸ்திரத்தன்மையை கொண்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து மூன்று தசம் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்த கையிருப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான கையிருப்பை பதிவு செய்துள்ளது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் காணப்பட்ட எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மற்றும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஏழு தசம் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குறைவாகவே பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கியின் தரவுகளுக்கு அமைய கடந்த ஆண்டின் இறுதியில் மொத்த கையிருப்பு ஆறு தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. இதற்கு மத்திய வங்கியின் நிகர அந்நிய செலாவணி கொள்வனவுகள் மற்றும் அதிகரித்த வாகன இறக்குமதி தேவை மற்றும் அமெரிக்க டாலருக்கு எதிரான ரூபாவின் பெறுமதி கிட்டத்தட்ட ஐந்து தசம் ஆறு சதவீத வீழ்ச்சி அடைந்தமையே முக்கிய காரணிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் இலங்கையின் வருடாந்த வெளிநாட்டு கடன் கொடுப்பனவுகள் சுமார் மூன்று தசம் ஐந்து பில்லியன் முதல் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச இருபதுக்கு இருபது உலக கிண்ண கிரிக்கெட் தொடர் இலங்கையில் இடம்பெறவுள்ள நிலையில் தொடருக்கான கிண்ணம் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. இன்று காலை ஏழு முப்பதுக்கு தம்புளையில் இருந்து எடுத்துச் செல்லப்படும் உலக கிண்ணமானது எட்டு முப்பதுக்கு மிகிந்தலை நகரத்தில் வைக்கப்பட்டது. பின்னர் அங்கிருந்து எடுத்துச் செல்லப்பட்டு பத்து முப்பது மணிக்கு வவுனியா நகரில் வைக்கப்பட்டு அங்கிருந்து பன்னிரண்டு மணிக்கு கிளிநொச்சியில் வைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மாலை மூன்று முப்பதற்கு யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு அண்மையிலும், நான்கு இருபத்தி ஐந்துக்கு நல்லூர் கந்தசுவாமி ஆலய வளாகத்திற்கு அருகிலும், ஆறு இருபதற்கு துரையப்பா விளையாட்டரங்கிலும், ஆறு நாற்பதற்கு யாழ்ப்பாணம் கோட்டையிலும், இரவு ஏழு பத்துக்கு யாழ்ப்பாணம் நூலகத்திலும் உலக கிண்ணம் வைக்கப்படவுள்ளது. இலங்கை மற்றும் இந்தியா இணைந்து நடாத்தும் இருபதுக்கு இருபது உலக கிண்ண கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் ஏழாம் தேதி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதினாறு நாடுகள் பங்கு கொண்டுள்ள பத்தொன்பது வயதிற்குட்பட்டவர்களுக்கான உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டித் தொடரில் இன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் இந்தியாவை எதிர்த்து பாகிஸ்தான் அணி விளையாடுகின்றது. இந்த போட்டியின் பெறுபவர்களுக்கு அமைய இரண்டாவது அரையிறுதிக்கு தெரிவாகும் அணி எது என்பது தெரியவரும். இந்திய அணி ஆறு புள்ளிகளுடன் உள்ள நிலையில் பாகிஸ்தானை தோற்கடித்தால் எட்டு புள்ளிகளை பெற்று தகுதி பெறும். அதேவேளை பாகிஸ்தான் நான்கு புள்ளிகளுடன் உள்ள நிலையில் வெற்றி பெற்றால் இரு அணிகளும் சமமான புள்ளிகளை பெறும். இரண்டு அணிகளும் சமநிலை பெற்றால் ஓட்ட புள்ளி அடிப்படையில் அரையிறுதிக்கு தகுதி பெறும் அணி தெரிவு செய்யப்படும். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் அமுல்படுத்தப்பட்டுள்ள அவசர கால நிலை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. காலி பெந்தர பகுதியில் எழுபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருளுடன் இருவர் கைதாகினர். நாட்டின் முன்னணி பொருளாதார மத்திய நிலையங்களை தனியானதொரு நிறுவனத்திடம் ஒப்படைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கிரிக்கெட் உலக கிண்ணம் இன்று வடமாகாணத்தில் காட்சிப்படுத்தப்படுகிறது. காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் குறைந்தது முப்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். இத்துடன் சூரியனின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை மாலை ஆறு முப்பதற்கு நீங்கள் கேட்கலாம்.